ஜூன் 1-ம் தேதியன்று தி.மு.க. பொதுக்குழு கூட்டம் நடைபெறவுள்ளது. திமுகவின் அரசியல் வரலாற்றில் 48 ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது மதுரையை தேர்ந்தெடுத்த காரணம் என்ன பார்க்கலாம்.
அடுத்த ஆண்டு சட்டமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் முன்னேற்பாடுகளை செய்ய தொடங்கிவிட்டனர். திமுகவை பொறுத்தவரை தமிழ்நாடு முழுவதும் சட்டமன்ற, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், இளைஞர் அணி, மாணவர் அணி, மகளிர் அணி உள்ளிட்ட சார்பு அணிகளைச் சேர்ந்த சுமார் 6000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்கும் பொதுக்குழுவுக்கு தயாராகி வருகிறது. இதுவரை பெரும்பாலும் சென்னையில் மட்டுமே பொதுக்குழு நடத்தப்பட்டு வந்தது. ஆனால் இம்முறை 48 ஆண்டுகளுக்கு பிறகு தி.மு.க. மதுரையை தேர்வு செய்துள்ளது. இதற்கு முன்பு 1977-ஆம் ஆண்டு மே 15ஆம் தேதியன்று மதுரை மாவட்டம் செல்லூர் நந்தவனத்தில் பொதுக்குழு நடைபெற்றது. அப்போது தி.மு.க. பொதுச் செயலாளராக இருந்த பேராசிரியர் அன்பழகன், பொருளாளர் சாதிக் பாக்ஷா ஆகியோர் பங்கேற்றனர். இந்நிலையில் தற்போது மதுரை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள உத்தங்குடி அருகே 20 ஏக்கர் பரப்பளவில் 10,000 பேர் அமரக்கூடிய வகையில் குளிர்சாதன வசதி கொண்ட கூட்டரங்கம் அமைக்கப்பட்டு வருகிறது. மேடையில் மட்டும் 100 பேர் அமரும் வகையிலும் 2000 பேர் ஒரே நேரத்தில் உணவருந்தும் வகையிலும் பிரம்மாண்ட உணவுக்கூடம் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. விழா அரங்கின் முன்பு 100 அடி உயரத்தில் தி.மு.க. கொடிக்கம்பம், நுழைவு வாயிலில் அண்ணா அறிவாலயம் போன்ற பிரம்மாண்ட முகப்பு போன்றவை அமைக்கப்படுகிறது. மேலும் பார்க்கிங் வசதியோடு சிசிடிவி கேமராக்களும் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த கூட்டத்தில் பங்கேற்பதற்காக தி.மு.க. தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் மே 31ஆம் தேதி காலையில் விமானம் மூலம் மதுரை செல்கிறார். பின்னர் அதே நாளில் மாலை ரோட் ஷோ மூலம் பொதுமக்களை சந்திக்கும் அவர் மதுரை மாநகராட்சியின் முதல் மேயரான எஸ். முத்துவின் முழு உருவ வெண்கலச் சிலையை திறந்து வைக்கிறார். இதையடுத்து ஜூன் 1ஆம் தேதியன்று காலை 9:30 மணிக்கு விழா தொடங்கி மதியம் 12:30 மணிக்கு நிறைவடைகிறது. பொதுக்குழு கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இதற்கான ஆயத்த பணிகளும் மும்முரமாக நடைபெற்று வருகின்றன.